Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரிக்கு பார்த்தா தமிழை பத்தின உண்மையெல்லாம் தெரிய வரப்போகுது. இங்க சாவித்திரியும் தாமரையும் கோயில்ல நிர்கதியா நிக்கவும், மா என்னம்மா பண்றது, இப்ப எங்கம்மா போறது, மாமா நமக்கும் அவருக்கும் எந்த ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கோயில்ல இப்படியே அத்து விட்டுட்டு போயிட்டாரு, இனிமேல் நம்ம எங்கம்மா போவோம் எங்கம்மா தங்குவோம் அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கையில, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாண்டி, முதல்ல உன் கால் என்ன இப்படி இருக்கு, வா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு வராங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு சாவித்திரியும் தாமரையும் அந்த கட்டு போற இடத்துல காலில் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு டாக்டர். என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்கையில, கோயில்ல இந்த மாதிரி பரிகாரம் பண்றதுக்காண்டி பூக்குழி இறங்குனாங்க, அதனால இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லையில சரின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா அந்த காலில் கட்டெல்லாம் போட்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா ஒரு நர்ஸும் இன்னொரு நர்ஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அமைச்சர் வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு ஸ்கேன் பண்ண வந்துச்சுல, அந்த பொண்ணு ஸ்கேன் பண்ணும்போதே அவங்களுடைய மாமியார் வந்துட்டு அந்த பொண்ணு மாசமா இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் டாக்டர் என்னால பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் எல்லாமே நம்மளுடைய சீஃப் டாக்டர் இருக்காங்கல்ல சாந்தலட்சுமி, அவங்களுக்கு எல்லாமே தெரியுமா. அவங்க வெளிநாடு அப்ப போயிருந்தாங்க. வெளிநாட்டுக்கு போயிருந்ததுனாலதான் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற இன்னொரு டாக்டர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாரு அமைச்சர் வீட்டுக்குள்ளேயே எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸும் இன்னொரு நர்ஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சாவித்திரி ஒட்டு கேட்டுது, அமைச்சர் வீட்டுல இருந்து வந்தவங்களா, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வேகமா போய் அந்த நர்ஸ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்களே அமைச்சர் வீட்டுல இருந்து ஸ்கேன் பண்ண வந்தாங்கன்னு, எந்த அமைச்சர் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு சொல்லி நர்ஸு கேக்குது. இல்லைங்க அமைச்சர்னு சொன்னீங்களே, நான் அமைச்சருடைய வீட்டுலதான் இருக்கேன், அமைச்சருடைய தங்கச்சி தான் நானு, நீங்க எந்த அமைச்சரை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அதுவா அமைச்சர் ராஜாங்க இருக்காருல்ல அவங்க வீட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க யாரு, தமிழ்ச்செல்வி அவங்களுடைய மருமக ஸ்கேனுக்கு வந்திருந்தாங்களே அவங்கள பத்தி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமா ஆனா அவங்க உண்மையிலேயே மாசமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்லவும், இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. ஓ கதை அப்படி போகுதா, இவ மாசமாவே இல்லாம இருந்துட்டு மாசமா இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காளா, என்னையும் என் மகளையும் நடு ரோட்ல நிக்க வச்ச அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை இதே ஒரு காரணத்துக்காக வச்சு அந்த வீட்டுல இருந்து மொத்தமா நான் துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா இங்க கடந்து குமுறிக்கிட்டு கிடக்கு. வேகமா பார்த்தா தாமரை கிட்ட வந்து, தாமரை தாமரை கிளம்பு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா என்ன இப்பதானே கட்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சொல்லவும், இங்க வாடி ஒரு முக்கியமான விஷயம், அங்க இருக்காளே தமிழ்ச்செல்வி, அவ மாசமாவே இல்லடி, மாசமாவே இல்லாம இருந்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கா, மாசமா இருக்கேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேக்குது.
ஆமாடி, இங்க இருக்கிற ரெண்டு நர்ஸுக பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. அவ கூட போன வாரம் மோகனா சேது எல்லாரும் ஈஸ்வரி மதனி கூட போனாங்க பாரு, இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ண போறேன்னு அப்படின்னு சொல்லி. அப்ப நடந்த சம்பவம் தாண்டி இது. அப்ப அவ மாசமாவே இல்ல. அவ மாசமா இல்லாத விஷயம் மோகனா மதனிக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா சேதுக்கும் வீட்டுல இருக்கிற மத்த யாருக்குமே இந்த விஷயம் தெரியல. இதை இவ பொய் சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இதுல இவ பெரிய யோக்கியன்ற மாதிரி நம்ம பழி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சு அவளை நம்ம மொத்தமா அந்த வீட்டுல இருந்து துரத்தணும். சேதுக்கு அவளையும் அத்து விட்டுட்டு உனக்கு நான் சேதுவை கல்யாணம் பண்ணியே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவுமா, போதும் நீ நிறுத்து முதல்ல. இந்த தமிழ்ச்செல்வியை வேணா அந்த வீட்டை விட்டு துரத்த பாக்குற தவிர மறுபடி எனக்கும் மாமாக்கும் கல்யாணம்ன்ற விஷயத்தை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அடியே கூறு கட்டவளே, அவ அந்த வீட்டுல இருந்து போயிட்டானா அப்புறம் சேது நிற்கதியா தானே அடி நிப்பான். சேது தனியால ஆயிட்டா அப்ப சேதுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கல்ல, அப்ப முறை பொண்ணா நீ இருக்கிற ஏண்டி சேதுவை கட்டிக்கிற கூடாது? நம்ம ஆயிரம் தான் பொய் சொல்லி இருந்தாலும் அதுக்கு காரணம் சேதுவை நீ கட்டிக்கிறன்ற ஆசையில தானே பண்ணோம், வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் பண்ணலையே. நான் சொல்றத நீ கேளு, உனக்கும் சேதுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறதே அந்த தமிழ் செல்வி தான். உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கும் போது இடைஞ்சலா இருந்ததே அந்த தமிழ் செல்வி தான். அவ வந்துட்டு தான் இதுல சூழ்ச்சி இருக்கு அது இருக்குன்னு சொல்லி என்னென்னமோ பேசிக்கிட்டு கிடந்தா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்தா. உனக்கும் சேதுக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினதே அந்த தமிழ் செல்வியோடைய அப்பன் தான். அப்ப அந்த தமிழ் செல்வியை மட்டும் அந்த வீட்டுல இருந்து மொத்தமா துரத்திட்டோன்னு பையி உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கிறதுல எந்த தடை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு.